Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கூட ஒயர் வந்து சேல்ஸுக்காக இருக்குங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒயர்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு இருபது ரோல் வந்து கேட்டிருக்காங்க. எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து கேட்டாங்க. இங்கே பாருங்க, பிங்க் கலரில் இது வந்து ஒய்லெட்டு, இது peach colour, mango yellow, orange, இது மயில் கலர் மாதிரி இருக்குது, இது கிரே கலரு, இது blue, parrot green, golden colour. இந்த கலரெல்லாம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு சிஸ்டருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னைக்கு அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. ஒயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியான ஒயர் தான் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற கலரை செலக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.